Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படியோ வந்து சோழனை பிடிச்சி அடைச்சி வச்சுக்கிட்டு சோழன் மேலே ஒரு திருட்டு பழியை போட்டாங்க. பணத்தையும் நகையும் திருடிக்கிட்டு போயிட்டான். நேராக அவன் அவங்க வீட்டுக்கு தான் போயிருப்பான், எல்லாருமே சேர்ந்து தான் சதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிலாவோட அம்மா, அப்பா, அண்ணன் இவங்க 3 பேருமே பிளான் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நிலா நம்ம சோழனுக்கும் சோழனோட குடும்பத்துக்கும் தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைம்ல நிலாவும் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. சோழன் ஃபோனை எடுக்கவே இல்லை, சுவிட்ச் ஆஃப்னு தான் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக நம்ம நிலா பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பாண்டியன் தான் இங்கே வானதி கிட்ட கடலை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல இல்லையா? ஸோ கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கால் வந்திருக்கிறதே பார்த்துட்டு மறுபடியும் பாண்டியன் ஃபோன் பண்ண பாண்டியன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லாமல் அங்கே சோழன் வந்தாப்புலையா, காலையில் போனார், அதுக்கப்புறம் ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி முழு உண்மையும் சொல்லாமல் சோழனை காணும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லிடுறாங்க. பாண்டியனுக்கு அப்போவே சந்தேகம். ஏன்னா பாண்டியனுக்கு தான் உண்மை தெரியும் இல்லையா, மனோகரன் வந்து நிலாவை பிரிக்கிறதுக்காக தான் 2 பேர்த்தையும் அழைச்சிக்கிட்டு போயிருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பாண்டியன் யோசிக்க ஆரம்பிக்கிறாப்புல. ஸோ பாண்டியன் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவாப்புல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த பக்கம் நிலா எவ்வளவோ சோழனுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் இவங்க தான் ஏற்கனவே பிளான் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொன்னதையே தான் சொல்லிக்கிட்டும் இருக்கிறாங்க. அப்படின்னா போலீஸுக்கு போகலாம் அப்படின்னு நம்ம நிலா சொல்ல அதுக்கும் இவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோழனை அடைச்சி வச்சிருக்கிறத அந்த ரவுடிங்க வீடியோ எடுத்து நிலாவோட அண்ணனோட மொபைலுக்கு அனுப்புகிறாங்க. அதை எடுத்து பார்த்துட்டு அவங்க அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் காமிச்சு பயங்கரமாக சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க 3 பேரும். எனக்கு தெரிஞ்சு நிலாவோட அன்னைக்கு மட்டும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களும் நிலா மாதிரி தான் தெரியாமல் தான் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் என்னடானா நிலா வந்து பார்த்திங்கன்னா தனியாக இருக்கும்போது அவங்க அம்மா மறுபடியும் போய் நிலாவோட மனசை கரைக்க பார்க்குறாங்க. நிலா நடந்ததை எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாங்க. ஏன்னா சோழனும் நிறையா பொய்யெல்லாம் சொல்லியிருக்காப்புல இல்லையா, இதே டைமில் நிறையா உதவியும் செஞ்சுருக்கிறாப்புல. ஸோ இதெல்லாம் நினச்சி பார்த்து நம்ம நிலா ஒரு பக்கம் கன்ஃபியூஸ் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.